இந்தியை திணிக்கும் பாஜக அரசை கண்டித்து மாணவ இயக்கங்களின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறந்தாங்கியில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணித்து மீண்டும் மொழிப்போருக்கு நிர்பந்திக்கும் பாஜக அரசை கண்டித்து மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறந்தாங்கி தபால் நிலையம் எதிரே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு புதுக்கோட்டை திமுக தெற்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் கலைச்செல்வன் தலைமை வகித்தார். அறந்தாங்கி திமுக நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்றார். ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக சட்டத்திருத்த குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ராமநாதன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மதிமுக மாணவர் அணி கூட்டமைப்பின் மாநில செயலாளர் பூமிநாதன் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர்கள் பொன் கணேசன், சக்தி ராமசாமி, KPK Thangamani, அழகு என்ற சிதம்பரம், முத்து, வடிவேலு, பேரூர் கழக செயலாளர் சிவா, கணேசன், பழனிக்குமார் ஆகியோரும், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் நசுருதீன், தமிழ்ராசா, தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்வேலன், பழனிக்குமார், சுற்றுச்சூழல் அணி குமரேசன், விளையாட்டு மேம்பாட்டு அணி முன்னாள் கவுன்சிலர் சக்திவேல், மாவட்ட நெசவாளர் அணி பழனி தேவா, மாவட்ட அயலக அணி அப்துல் நாசர், மாவட்ட மகளிர் அணி தொண்டரணி அரசர்குளம் பாத்திமா ஆகியோரும், திமுகவின் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்களும் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சி வீராசாமி, நிலையூர் சரவணன், மதிமுக மோகன், கம்யூனிஸ்ட் கட்சி கருணாகரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி லோகநாதன், மனிதநேய ஜனநாயக கட்சி முபாரக் உட்பட பல்வேறு மாணவ அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ராஜபெரியண்ணன் நன்றி தெரிவித்தார்.
இந்தி படி, இந்தி படி,
இந்தி படி, இந்தி படி
என்று சொல்லி படையெடுப்பார், பண்பாட்டு படையெடுப்பார், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
என்று சொல்லி படையெடுப்பார், பண்பாட்டு படையெடுப்பார். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய,
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய
நிதியை தர மறுக்கின்ற,
நிதியை தர மறுக்கின்ற
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், மிரட்டாதே, மிரட்டாதே,
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். மிரட்டாதே, மிரட்டாதே,
ஒன்றிய அரசே மிரட்டாதே,
ஒன்றிய அரசே மிரட்டாதே. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்,
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்.
திணிக்கும் பாஜக அரசை,
இந்தியை திணிக்கும் பாஜக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்.
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்.
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
தேசிய கல்விக் கொள்கையை.
தேசிய கல்விக் கொள்கையை.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
இந்தி படி, இந்தி படி.